Hi friends, welcome back Home Decor Tamil. Home decor Tamil சேனலில் நாம் பார்க்க போகிறது Asian பெயிண்டில் கேட்டாக இருக்கட்டும், கிரில் metal ஏரியாக்களில் இந்த மாதிரி துரு பிடிச்சிருந்தா துரு பிடிக்காமல் இருக்கக்கூடிய primer எப்படி அப்ளை பண்ணுறதுங்கிறத பற்றி பார்ப்போம். இப்போ நான் காட்டுற அந்த கேட்டு கிரில் எல்லாமே கடற்கரை பகுதியில் உள்ளது தான். கடற்கரை பகுதிக்கும் இதுக்கும் ஒரு முந்நூறு மீட்ரு கேப் தான் இருக்குது. எல்லாமே நல்லா ரஸ்ட் ஆகிட்டு, பொதுவாக நீங்கள் அந்த primer அப்ளை பண்ணுறதுக்கு முன்னே அந்த ரஸ்ட்டை அவ்வளோ இரும்பு கம்பியோ இல்லைன்னா பேப்பர் வச்சோ கம்ப்ளீட்டாக தேய்ச்சி கம்ப்ளீட்டாக எடுத்துறது நல்லது. எடுத்து முடிஞ்சால் ஒரு ப்ரெஷ்ஷை வச்சு துணி வச்சு அதை தொடச்சி எடுத்துருங்க. அதுக்கு நாம் அப்ளை பண்ண போகிற பெயிண்ட் தான் வந்து Asian பெயிண்டில் இருக்கக்கூடிய Apcolite advance two pack epoxy primer கிரேங்கிற product. இந்த ப்ராடக்டை பொறுத்த வரைக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த ப்ராடக்டை பொறுத்த வரைக்கும் நல்ல பசத்தன்மையோடு இருக்கக்கூடியது. ரெண்டு கோட்டு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ரஸ்ட்டு பிடிக்காது. கொஞ்சம் வருஷத்துக்கு ரஸ்ட்டு ப்ராப்ளமே இருக்காது கடற்கரை பகுதியாக இருந்தாலும். அதே மாதிரி பசத்தன்மை அதிகமாகவே இருக்கும் அந்த ப்ராடக்டை பொறுத்த வரைக்கும். இந்த ப்ராடக்டில் பொறுத்த வரைக்கும் பேக்கேஜிங்காட்டு நாலு லிட்ரு ஒரு லிட்ரு தான் உண்டு. ஒரு லிட்டரை பொறுத்த வரைக்கும் முந்நூறு எம்எல் ஹார்ட்னரும் எழுநூறு எம்எல் பேஸ் மாட்டு இருக்கும், கிரே primer மாதிரி. நாலு லிட்டரை பொறுத்த வரைக்கும் மூணு லிட்ரு பேஸும் ஒரு லிட்ரு ஹார்ட்னர் மாட்டு இருக்குது. ரெண்டும் சேர்த்து நாலு லிட்ரு மொத்தம். இதுக்கு மிக்சிங் வந்து Asian பெயிண்டில் இருக்கக்கூடிய ஏ ஒன் தின்னர் இல்லை ஏ ஒன் கோல்டு தின்னர்னு இருக்குது, அதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ப்ராடக்ட் வந்து பேஸ் வந்து கிரே கலரில் தான் இருக்கும். நம்ம கிரே primer அடிப்போம்ல அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் கிரே ப்ரைமரை விட இதுதான் பெஸ்ட்டு என்னை பொறுத்த வரைக்கும். நிறைய இடங்கள்ல இதை நாங்கள் அப்ளை பண்ணி நாலு லிட்டர் பேக்கேஜை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. ஒரு லிட்டரை பொறுத்த வரைக்கும் நானூறுலேருந்து ஐநூறு சம்திங் இருக்கும். இந்த ப்ராடக்டை எப்படி யூஸ் பண்ணுங்கிறத டீட்டெயிலாக நம்ம பார்ப்போம். இது நாலு லிட்டர் பேக்கிங், மூணு லிட்ரு பேஸும் ஒரு லிட்ரு ஹார்ட்னர் மாட்டும் இருக்கும். எப்போவுமே நம்ம அந்த இந்த மாதிரி எப்பாக்சியாக இல்லை கிரே ப்ரைமராக இருக்கட்டும், எந்த ப்ராடக்டாக இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் அடிமட்டம் வரை நல்லா கலைக்கிறது நல்லது. புது பேக்கிங்காக இருந்தாலும் கீழே வந்து நல்லா கட்டியாட்டு படிய ஆரம்பிச்சிடும். பேஸ்லேயும் ஒரு சின்ன ரெசின் மாதிரி இருக்கும். அது நல்லா மிக்ஸ் ஆகுறது வரைக்கும் நம்ம நல்லா கலக்கிக்கணும். நமக்கு எவ்வளோ தூரம் இந்த primer தேவையோ அதை கணக்கு பண்ணி நம்ம ஒரு லிட்டர் ரெசினும் பேஸும் மாட்டு எடுத்து நம்ம அப்ளை பண்ணோம். ரெசினை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு வார்னிஷ் மாதிரி இருக்கும். ஆனால் தண்ணியாட்டு இருக்கும். எல்லாமே என்சி ஸ்மெல் அடிக்கும். சிலவங்களுக்கு இது ஒத்துக்காது, அப்ளை பண்ணும்போதே பிடிக்காது. மெட்டலை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டு ரிசல்ட் வந்து இந்த எப்பாக்சி தான் இப்போதைக்கு உள்ள சூழ்நிலை. நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோத்துக்கு இதை ரெசினும் ஹார்ட்னரும் அளந்து மிக்ஸ் பண்ணுறது நல்லது. ம இதே மாதிரி Asian பெயிண்டில் வேறு ஒன் பேக்கிங்லேயும் இருக்குது. எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் அந்த இதை அவாய்ட் பண்ணலாம். கிடைக்காத பட்சத்தில் மட்டும் நீங்கள் அதை யூஸ் பண்ணலாம். மற்றபடி இந்த டூ பேக்கை நீங்கள் அப்ளை பண்ணுறது தான் என்றைக்குமே பெஸ்ட்டு. இது வந்து நல்ல பசத்தன்மையோட நல்ல ஹார்டனாகவே இருக்கும். மிக்ஸ் பண்ணும்போது ரெண்டும் கரெக்டான அளவில் மிக்ஸ் பண்ணணும். ஒரு லிட்ரு பேஸும் ஒரு லிட்ரு ஹார்ட்னர் ரெசினும் இருக்கிறத கரெக்டான ரேஷியோவில் நம்ம மிக்ஸ் பண்ணாத அளந்து.
இது ஏற்கனவே தேய்ச்சி ரஸ்டெல்லாம் ரிமூவ் பண்ணி துருவெல்லாம் ரிமூவ் பண்ணி தொடச்சி எடுத்த ஏரியா. இதை ப்ரஷ்ஷை கொண்டும் ஸ்ப்ரே கொண்டும் அதுமாரி ரோலர் சின்ன நாலஞ்சு ரோலர் வச்சும் அப்ளை பண்ணலாம். நாங்கள் இதை ரோலர் வச்சு அப்ளை பண்ணுவோம். ரோலர் போகாத ஏரியாவில் மட்டும் ப்ரஷ் யூஸ் பண்ணி ரெண்டு கோட்டு இந்த மாதிரி அப்ளை பண்ணாலே போதுமானது. இதுக்கு எந்த ஒரு பெயிண்ட்டுமே அப்ளை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இது ஃபினிஷிங் வாஷபிள் இதில் அதிகமாகவே இருக்கும். மற்ற ப்ரைமரை விட இது வாஷபிள் அதிகமாகவே இருக்கும். ஒரு யூடியூப் சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, நாய் வந்து அடிக்கடி அந்த கேட்டில் யூரின் போயிடும், அந்த இடம் நாங்கள் கழுவுவோம், அந்த இடங்களில் இந்த எப்பாக்சி யூஸ் பண்ணலாமா? கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். நல்லா அந்த ரஸ்ட்லாம் ரிமூவ் பண்ணிக்கிட்டு ரெண்டு கோட்டு மூணு கோட்டு நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா நல்லா இதாக இருக்கும். இதுக்கு பெயிண்ட் பெயிண்ட் அப்படியே அப்ளை பண்ணணும், அதுக்கு ஒரு சில கலரு. அதேமாதிரி epoxy Apcolite advance two pack epoxy ஃபினிஷ்னு ஒரு ப்ராடக்ட் இருக்குது Asian, அந்த ப்ராடக்ட் தான் இதுக்கு யூஸ் பண்ணணும், நல்ல ரிசல்ட் இருக்கும். மற்ற நார்மல் எப்பாக்சி பெயிண்ட் இல்லாமல் நார்மல் எனாமல் பெயிண்ட்டும் இதுக்கு யூஸ் பண்ணலாம். மெட்டல் primer யூஸ் பண்ணதை விட இந்த மெட்டல் primer யூஸ் பண்ணுங்கள். இது புது கேட்டு. நான் முதல்ல காமிச்சது வந்து ஒரு பழைய கேட்டு. புது கேட்டுக்கு நாங்கள் கம்ப்ளீட்டாகவே ரெண்டு கோட்டு எப்பாக்சி மெட்டல் primer தான் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணிட்டு அதுக்கு மேலே தான் க்யூரிங் ஆன பிறகு ஒரு கஸ்டமருக்கு பிடிச்ச டீ குட்டு கலரும் பிளாக், ஒயிட், காப்பர், கோல்டு மிக்சிங்கில் சில கலர்ஸை நாங்கள் இதுக்கு அப்ளை. அந்த கலர் கோடு கேட்டோட கலர் பிடிச்சிருந்ததுன்னா கலர் கோடை கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் கண்டிப்பாக சொல்லுவேன். எப்பாக்சி ப்ரைமரை அடிக்கும்போது ரெண்டு கோட்டுக்குமே ஒரு நாள் கேப்பு இல்லைன்னா குறைஞ்சபட்சம் ஒரு சிக்ஸ் ஹவர் கேப்பு கொடுங்க. உடனே உடனே அப்ளை பண்ணாதீங்க. காரணம் வந்து நம்ம நல்லா கட்டியாக வச்சு அப்ளை பண்ணும்போது அது தின்னா ஏறி இருக்கும், மறுபடியும் அந்த இடம் ப்ரைமரை இழுத்துட்டு வந்துடும், குயிக்காக ட்ரையும் ஆகும். இந்த மெட்டல் ப்ரைமரை பொறுத்த வரைக்கும் epoxy Apcolite advance two pack epoxy primer கிரேயை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ரெண்டு ரெண்டு கோட்டுக்குமே என்சி தின்னரை யூஸ் பண்ணலை. ஏ ஒன் கோல்டோ ஏ ஒன் என்சி தின்னரோ நாங்கள் யூஸ் பண்ணலை. அதனால் நீங்களும் மேக்ஸிமம் என்சி தின்னர் யூஸ் பண்ணாமல் அதை அப்ளை பண்ணுறதுக்கு பாருங்கள். அப்படி யூஸ் பண்ணணுன்னா ஒரு லிட்டருக்கு ஒரு நூறு எம்எல் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கோங்க, ரொம்ப அதிகமாக யூஸ். அதுக்கு மேலே நமக்கு என்ன எனாமல் தேவையோ அதை யூஸ். இந்த ப்ராடக்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கோட்டு ஒவ்வொரு கோட்டு அப்ளை பண்ணாலும் மெட்டல் ப்ரைமரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கோட்டு அப்ளை பண்ணும்போது அது நல்லா இருக்காது, ஒரு மாவு தன்மையாக மாறிடும். ஆனால் இதை வந்து ஒவ்வொரு கோட்டாக நீங்கள் அப்ளை பண்ணாலும் நல்ல ஸ்ட்ரென்த்தாக இருக்கும், ஒட்டுத்தன்மை இதில் அதிகமாகவே இருக்கும். இதில் லேசான எக்கு கோட்டிங் கொடுத்துருக்கனால நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இது எந்த காரணத்தை கொண்டும் துரு பிடிக்காது. துரு பிடிச்சாலும் ரொம்ப முடியாத இடங்கள்ல பிடிச்சிருந்தா நம்ம ரிமூவ் பண்ணிட்டு மறுபடியும் அப்ளை பண்ணால் நல்ல பேக்கிங்காக இருக்கும். கண்டிப்பாக இது ரெண்டு கோட்டு யூஸ் பண்ணாலே நீங்கள் எனாமல் பெயிண்ட்டோ இல்லை வேறு எதுவும் யூஸ் பண்ண வேண்டாம். உங்களுக்கு கலர்ஸ் வேணும்னா மட்டும் நீங்கள் நார்மல் எனாமல் பெயிண்ட் யூஸ் பண்ணலாம். இதுலேயே எனாமலும் இருக்குது. Apcolite advance two pack epoxy ஃபினிஷ்னு ஒரு ப்ராடக்ட் இருக்குது, அதையும் யூஸ் பண்ணலாம் தேவைன்னா. அதுவும் இதோட மாதிரி ரேட் அதிகம். மற்ற மெட்டல் ப்ரைமரை கூட கம்பேர் பண்ணும்போது இது நூறுரூவா நூற்றம்பது ரூபா தான் அதிகமாக இருக்கும். இது வந்து நல்ல ஸ்ட்ரென்த்தாகவும் நல்ல ஹை லெவல் ஃபினிஷிங்காகவும் இருக்கும். நல்ல வாசபிலிட்டி உள்ள மெட்டல் primer. இந்த மெட்டல் ப்ரைமரை பொறுத்த வரைக்கும் ஒரு லிட்ரு வந்து ரெண்டு கோட்டுக்கு தொண்ணூறுலேருந்து நூற்றி பத்து ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் கம்பெனி தரப்பில் கொடுத்துருக்காங்க. நாங்கள் வந்து எண்பது ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் எங்களுக்கு. ஆனால் அந்த ப்ராடக்ட்டை நாங்கள் வந்து என்சி ஏ ஒன் தின்னர் எதுவுமே நாங்கள் யூஸ் பண்ணலை, அப்படி அப்ளை பண்ணோம். இது தரப்பகுதிக்கு நீங்கள் வந்து ஃப்ளோர் கோட்டை அப்ளை பண்ணுவாங்க, எப்பாக்சி ஃப்ளோர் கோட்டெலாம் நிறைய யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கு வந்து இது பேஸ் கோட்டாட்டு இதை யூஸ் அந்த மாதிரி இடத்துக்கு நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு லிட்டர் வந்து நாற்பதுலேருந்து ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் போகும்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் எப்பாக்சி ஃப்ளோர் கோட்டு த்ரீ டிலலாம் போடுவாங்க, அதுக்கு பேஸ் கோட்டாட்டு நிறைய இடங்கள்ல இதான் யூஸ் பண்ணுவாங்க. அதேமாதிரி கார் பார்க்கிங்கில் வந்து நம்ம ஃப்ளோர் கோட்டு யூஸ் பண்ணுவோம், ஃப்ளோர் கார்டு Asian பெயிண்ட்லேயே இருக்குது. அதுக்கும் நம்ம வந்து இதை பேஸ் கோட்டாட்டு யூஸ் பண்ணிவிட்டு அதை யூஸ் பண்ணோம்னா அந்த ஃப்ளோ தர பகுதி அந்த கார் பார்க்கிங்கில் இருக்கிற அந்த ஹாலோ இதெல்லாம் போகாது, நல்ல ஸ்ட்ராங்காகவே இருக்கும். ஹை வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் எந்த பெயிண்ட்ஸை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Home decor tamil channel வந்து home painting, home decoration, interior exterior colours, colour combination, colour code, இன்னும் வாட்டர் ப்ரூஃபிங், வால் டெக்ஸ்சர் பற்றி நிறைய வீடியோஸ் இருக்கும், செக் பண்ணிக்கோங்க. எதை பற்றி தெரிஞ்சுக்கணுமோ அதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் மெட்டல் primer யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக எப்பாக்சிக்கு முதலிடம் கொடுங்க. அந்த எப்பாக்சிலையும் டூ பேக்கை எந்த பிராண்டாக இருந்தாலும் டூ பேக் எப்பாக்சியை யூஸ் பண்ணுங்கள். ஏசியானை பொறுத்த வரைக்கும் Apcolite advance two pack epoxy primer கிரேயை use பண்ணுங்கள். அதுதான் பெஸ்ட்டு metal ஃபினிஷிங்க்கு நல்ல ஒரு result. Thank you friends.